நேற்றைய தங்க விலையுடன் ஒப்பிடுகையில் இன்று இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுனொன்றுக்கு ஆயிரம் ரூபாவால் குறைந்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுனொன்றுக்கு ஆயிரம் ரூபாவால் குறைந்து மூன்று லட்சத்து ஆயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் விற்பனை மற்றும் கொள்முதல் விலைகளில் சதம் அளவிலான மாற்றமே நிகழ்ந்துள்ளது. அதன்படி இன்றைய அமெரிக்க டாலரின் விற்பனை விலை இருநூற்றி நான்கு ரூபாய் பதிமூன்று சதமாகவும் கொள்வனவு விலை நூற்று தொன்னூற்று நான்கு ரூபாய் தொன்னூற்று நான்கு சதமாகவும் பதிவாகியுள்ளது. அத்துடன் இந்திய ரூபாயின் பெறுமதி இலங்கையில் மூன்று ரூபாய் நாற்பது சதமாக பதிவாகியுள்ளது. இதனிடையே கொழும்பு பங்கு சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டெண் நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று பூஜ்ஜியம் தசம் எட்டு ஆறு வீதத்தால் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் கொழும்பு பங்கு சந்தையின் மொத்த புரள்வானது இன்று ஒன்பது தசம் இரண்டு பில்லியன் ரூபாயாக பதிவாகியுள்ளது. இதனிடையே தம்புளை பொருளாதார மத்திய நிலையத்தின் மரக்கறி விலை நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று சிறிதளவு ஏற்ற தாழ்வுகளுடன் காணப்படுகிறது. ஐநூறு ரூபாய் முதல் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட செத்தல் மிளகாய் இன்று முன்னூற்று நாற்பது முதல் முன்னூற்று ஐம்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது.